இரண்டு அணியினுடைய தலைவிகள் நடுவரிடம் பூவா தலையா பொறுத்திருந்து பார்ப்போம்.
பேசிட்டியா? சரி, ரைட். ஆ ரைட்டா. 2 மணி வருமா? 12 மணி நாங்க
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. டாஸ் வின் பை திருநெல்வேலி சீமை. Toss win by Tirunelveli. Tirunelveli சீமையிலிருந்து திருநெல்வேலியிலே நெல்லையப்பர், ஈரோடிலே மகுடீஸ்வரர் அருளோடு தங்களது ஆட்டத்தை தொடங்குகின்றார்கள். Get ready.
அவர் வந்து அவர் வந்து அது பஸ் வந்து
அந்த பஸ் வந்து இங்கே வந்து
பஸ்
பஸ் சுற்றி பஸ் வந்து.
வாங்கிட்டு வரல அவங்க.
அருமையான ஒரு பிடி. அணியின் எண்ணிக்கை திருநெல்வேலி அணியினர் 2, ஈரோடு அணியினர் 2, திருநெல்வேலி அணியினர் இன்னும் தனது வெற்றி இலக்கை தொடங்கவில்லை. அதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். SV sports Thalavumalai Erode அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும், Bharathi திருநெல்வேலி அணியினர் இன்னும் தனக்கான வெற்றியை பதிவு செய்ய முயற்சி கொண்டிருக்கிறார்கள்.
இது இல்லாமல் என்ன ஒன்று காலையில் வந்து நான் வந்து மதியம் மாற்றி விட்றேன். காலையில் ஆ போயிட்டு வந்துடுறேன். நான் வந்து மதியம் மாற்றி விட்றேன்னா காலையிலே பண்றது. அவனுக்கு சொல்லுவா லீவு சொல்லி அவனை கூப்பிட்டு நீனு சொல்லு. நாளைக்கு போயிட்டு வந்து
அணியின் எண்ணிக்கை தனது முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் பாரதி திருநெல்வேலி அணியினர்.
என்னடா
எஸ்வி SPORTS அணியினர்
3 நாள் ஆகும் மாமா மாமா வர்றது.
SV SPORTS அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும், திருநெல்வேலி அணியினர் 1 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ராஜமாம்பா பாரு, ராஜாமாம்பா கை கேட்டுக்கிறாங்க.
அப்படி பிளேயரப்பா.
நீ அவனு விளையாட்டு இருக்காங்க. பாபா வந்து நம்ம சின்ன ஒன்று மாமன் பையன் பெருசு அவனுக்கு வரையாம இருக்கானுங்க. பெரிய பைக் வரையாம இருக்காங்க. போகலாம் வாங்க வாங்க வந்து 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 காலையில் போய் போ.
ஒரு மேட்ச்
ஹிந்திக்காரன் வந்துடுவானுங்க.
ஹிந்திக்காரன் எங்க ஹிந்திக்காரன் வந்தானே போய் வர.
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்த சுற்றில் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் கோயம்புத்தூர் அக்ஷயா அணியினரும் வீராங்கனைகள் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இப்போட்டி நிறைவடைந்த உடனே அடுத்த சுற்றில் களம் காணும் வீராங்கனைகள் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினர்.
நானும் ஒரு வேலை சூப்பர்
அருமையானதொரு பிடி. ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் திருநெல்வேலி சீமையிலிருந்து பாரதி SPORTS அணியினரும், மஞ்சள் மாநகரமாம் தலவுமலையிலிருந்து SV sports club அணியினரும்.
உள்ள ஊந்து அலாசு கரெக்டாக உட்காந்து முடிக்கிறதுக்கு உட்கார. ஸ்பீடு ஸ்பீடு ரைட் ஸ்பீடு. சல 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 அலாச சைடில் உட்காந்து முடியாது. வாக்கர் சைடு இந்த பசங்க அவுட் பண்ணுறதுனாலே சல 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 வேலை உட்காந்து பயனுள்ள ஆட்டம் எல்லாம் கட்டிங்.
அணியின் எண்ணிக்கை பாரதி திருநெல்வேலி அணியினர்
கூப்பிட்றாரு கூப்பிட்றாரு இவரு கேட்காது. என்ன பண்ணுவேன்?
டைம் டைம் கொடுக்கணும். போறீங்க பாயிண்ட் போட்டாங்களா கிட்ட?
அணியின் எண்ணிக்கை எஸ்பி SPORTS அணியினர் எஸ்பி SPORTS Thalavumalai Erode அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் ஈரோடு அணியினர். ஈரோடு அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி அணியினரும் அணி 1 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சாகுமா? போமா தம்பி, பாப்பா போமா போனா அப்புறம் அப்படின்னு சரி.
அருமையான பிடி. ஆடுகளத்திலே திருநெல்வேலி அணியினரும் ஈரோடு அணியினரும். திருநெல்வேலி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் எஸ்வி SPORTS ஈரோடு அணியினர் 7 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
4 காட்டில் ஓட்ட போயிடலாம்.
திருநெல்வேலி 3, ஈரோடு 7. பாரதி அணியினர் 4 வெற்றி புள்ளிகள். திருநெல்வேலி பாரதி அணியினர் 4 வெற்றி புள்ளிகள்.
அவளுக்கு சார் சத்தா போட்டுருக்கீங்க என்ன செய்ய?
அதுக்கு அடிக்க
ஏ பொண்ணா பொண்ணா, ஏய் ஏ பொண்ணா, அழுக்கு பொண்ணா, ஏ அழுக்கு பொண்ணு.
இதெல்லாம் எப்படி பார்க்க முடியும்? இவ்வளவு ஒரு காமெடி வேற. அவனை நான் சாப்பிட்டாம தாண்டா
தண்ணி போட்டாலும்
அழுகி விட்டுச்சுன்னு வச்சுக்க பாவம்.
தண்ணி
அவனுக்குலாம் அறிவு இருக்கா?
எருமையே சுத்துறாங்க.
அண்ணா மறைக்காதீங்கண்ணா. அதான்
அது வெயில ஒரு செல்லு எந்திரிச்சு போயிட்டு போகுது. வழுக்காது.
காஞ்சு போயிரு இருந்தாலும் சாரி
நீ பைத்தியம்.
நேரத்தை பிடிச்சி சொல்லிடுங்க.
அது அடிக்கிற வெயில காஞ்சிரும்,
அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ரயில் போகிறதுல இல்லை.
சர்ன்னு காஞ்சிரும். ஒரு ரெண்டு ரயில காஞ்சிரும். வழுக்காது.
அழுக்காதுங்க.
அதாவது சாதாரண டைம்ல வழுக்குதான்.
மறுபடியும் மேலே இருக்காங்க.
காஞ்சிருச்சு, அவ்வளோதான். போதும் போதும் விடுங்கண்ணா. அண்ணா அண்ணா போதும் விடுங்க, காஞ்சிரும். அண்ணா போதும் விடுங்க, அது ஒன்றும் பண்ணாத விடுங்க, வலிக்காது. இந்த வெயிலுக்கு எங்கே போய் வழுக்குது? அது அது காஞ்சிருச்சு. லீக் முடிய போகுது நண்பா, இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது. இது இல்லாமல் யார் முரளியா? முரளி முடிய போகுது. முரளி இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான். முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் திருப்பி சாயந்தரம் தான் குவார்டர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க 5-6 மணிக்கு.
அணியின் எண்ணிக்கை திருநெல்வேலி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் எஸ்வி SPORTS Thalavumalai Erode அணியினர் 7 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா பார்த்துட்டு போட்டு விடப்பா. என்ன வரைக்கும் கண்டுக்கொண்டே
Tirunelveli Bharathi அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் ஈரோடு எஸ்வி SPORTS Thalavumalai அணியினர் 7 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எங்க டீம் 5 பாயிண்ட். ரைடர் கூட சுறுசுறுப்பா இருக்கு. கொஞ்சம் எனர்ஜி குறையும் ரொம்ப.
என்ன தள்ளி போடுக்கா, அந்த பக்கம் தள்ளி போடு.
இல்ல கூட வாங்க எங்க கவுர்மெண்ட் தண்ணி கொடுத்து
வேணாம் விடுங்க, அவ்வளோதான்.
ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு பாருங்க.
அந்த கூட யாராவன் எந்த காலத்து கொடுங்க வந்து பாரு சாத்த வேண்டியதானே. குதிரை சாட்டை வந்துடும். டேய் குதிரை சாட்டை கூட.
திருநெல்வேலி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் ஈரோடு அணியினர் 7, 2 அணியினரும் ஒரே நிலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரெண்டு பேரா?
அருமையான ஒரு பிடி. திருநெல்வேலி சீமை தனக்கான 9 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். எஸ்வி SPORTS Thalavumalai அணியினர் 7 வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் திருநெல்வேலி அணியினர். 12 வெற்றி புள்ளிகள்.
அடுத்த டீமை கூப்பிட சொல்லுங்கண்ணா, இன்னும் சொல்லவே இல்லை.
SV sports.
ஏன்னா அடுத்த டீமை கூப்பிட சொல்லுங்க, இன்னும் அடுத்த டீம் கூப்பிடவே இல்லை.
திண்டுக்கல் மாரியம்மனும் அச்சயாவும் கூப்பிட்டு.
இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினரும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது அவர்கள் கொடுக்கக்கூடிய முதல் கட்ட அழைப்பு. திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் கோயம்புத்தூர் அக்ஷயா அணியினரும் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அருமையான ஒரு பிடி.
போட்டு வந்துச்சு.
Bharathi திருநெல்வேலி அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் எஸ்வி SPORTS Thalavumalai அணியினர் 7 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஒரு பிடி. கடைசி 5 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 5 மினிட்ஸ்
ஓகேம்மா.
time out. இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் கோயம்புத்தூர் அக்ஷயா அணியினரும் ஆயத்தமாக உள்ளார்கள். இரண்டு அணி வீராங்கனைகளும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கீழே இறக்குற கால் பாதி தான் தெரியுது. ஆ ஓகே. அவுட்டு இன்னெல்லாம் பண்ண வேண்டாம், அதே வச்சுக்கோ.
இப்போட்டியிலே எஸ்வி SPORTS Thalavumalai Erode அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி அணியினர் 14, 8, 14. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். கடைசி 3 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 3 மினிட்ஸ். அணியின் எண்ணிக்கை திருநெல்வேலி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் எஸ்வி SPORTS Thalavumalai ஈரோடு அணியினர் 9, 15-9.
16 9 என்ன பாயிண்ட் போட்டு அம்பேருக்கு தெரியாதுல்ல, அவர் பாயிண்ட் மட்டும் தான் கொடுப்பாரு. எத்தனை அவருக்கு எப்படி தெரியாங்க? 16 பாஞ்சுக்கிறாங்க.
அணியின் எண்ணிக்கை திருநெல்வேலி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் எஸ்வி SPORTS ஈரோடு Thalavumalai அணியினர் 9 வெற்றி புள்ளிகள். ஈரோடு 9, திருநெல்வேலி 15. அருமையான ஒரு பிடி, திருநெல்வேலியினுடைய அருவா பிடி. இறுதிக்கட்ட அழைப்பு.
பக்கெட் பாய், பக்கெட் பாய் அன்புடன் வரவேற்கிறோம். பக்கெட் பாய்
அக்ஷயா அணியினரும் அவர்களை எதிர்கொண்டு ஆட திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இது அவர்கள் கொடுக்கக்கூடிய இறுதிக்கட்ட அழைப்பு. வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள காரணத்தினால் விரைவாக ஆடுகளத்திற்கு வருமாறு வீராங்கனைகளை அன்போடு அழைக்கின்றோம்.
10,000 வழங்கிய பக்கெட் பாயை அன்புடன் வளாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 10,000.
கடைசி 2 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
18.
இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே திருநெல்வேலி அணியினர் 17. திருநெல்வேலி அணியினர் 17.
சுற்றில் வெற்றி பெற்ற அணியினர்.
இப்போட்டியிலே எஸ்வி SPORTS Thalavumalai அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் Bharathi திருநெல்வேலி அணியினர் 17 வெற்றி புள்ளிகளை பெற்று 19 வெற்றி புள்ளிகளை பெற்று வெற்றி வாகை சூடுகின்றார்கள் திருநெல்வேலி அணியினர்.